Vel Cabs_ன் ஆடி அதிரடி Offer. வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நற்செய்தி. ரூபாய் ஆயிரத்தி இருநூறுக்கு மேல் பயணம் செய்யும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்படும். முதல் பரிசு ஒரு நபருக்கு இரண்டு கிராம் தங்க நாணயம், இரண்டாம் பரிசு ஒரு நபருக்கு ஒரு கிராம் தங்க நாணயம், மூன்றாம் பரிசு ஒரு நபருக்கு ஐயாயிரம் மதிப்புள்ள குத்து விளக்கு, நான்காம் பரிசு ஐந்து நபர்களுக்கு வெள்ளி காமாட்சி விளக்கு அன்பு பரிசாக வழங்கப்படும். இச்சலுகை ஆடி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. குறிப்பு: ஓட்டுநர் கொடுக்கும் கூப்பன் நம்பரை எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொண்ணூறு பதினெட்டு எழுபத்தி நான்கு என்கின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே குழுக்களில் பங்கேற்க முடியும். குழுக்கள் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். உங்கள் பயணம் இனிதாய் அமைய Vel Cabs. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொண்ணூறு பதினெட்டு எழுபத்தி நான்கு மற்றும் எண்பது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து. இணையதள முகவரி W W W dot Vel cabs dot in.